நடிகை ஒருவர் சிலம்பரசனை திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்ததற்கு நடிகர் T. ராஜேந்திரன் அவர்கள் பதிலளித்த விஷயம் தற்போது ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்று வருகிறது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான சிலம்பரசனுக்கு தக் லைஃப் திரைப்படம் தோல்வியை கொடுத்தாலும் இவர் நடிக்க உள்ள அடுத்தடுத்த படங்களின் மீது ரசிகர்கள் எதிர்பார்ப்பு குறையவில்லை. அதே நேரம் 42 வயதாகும் சிம்புக்கு எப்போது கல்யாணம் என அவரது ரசிகர்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட T. ராஜேந்திரனிடம் சின்னத்திரை நடிகை சாந்தினி நான் திருமணம் செய்தால் சிலம்பரசனைத்தான் செய்வேன் என கூறினார். இதை கேட்டு எமோஷனலான T. ராஜேந்திரன் அவர்கள், நானும் மனுஷந்தாமா, எனக்கும் இதயம் இருக்கிறது, நீங்கள் கேட்ட கேள்வியை தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை, ஆனாலும் மனது வலிக்கிறது. மனைவியை நேசிப்பது மட்டும் காதல் அல்ல, பிள்ளைகளை நேசிப்பதும் காதல்தான். அதேபோல் என் மகனை உயிருக்கு உயிராக நேசிக்கும் பெண் கிடைக்க வேண்டும். அவனிடம் சென்று நாங்கள் திருமணம் செய்து கொள் என சொன்னால் உடனே கேட்பான். ஆனால் என் மகன் கேட்பான் என்பதற்காக நாங்கள் வற்புறுத்த மாட்டோம் என தெரிவித்துள்ளார். மேலும் நடிகர் T. ராஜேந்திரன் அவர்களின் இந்த பேச்சு பலருடைய கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.